வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான Panchangam, நல்ல நேரம், ராகு காலம் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி, நவமி திதி, வளர்பிறை. நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் முதல் ஒன்னே கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் ஒன்னரை மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்தரை வரை. சித்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் மூலம் பூராடம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.